சிறுமியாக இருந்தபோது kundhi ஒருமுறை தனது பணிவிடைகளால் துர்வாச முனிவரின் மனதை மகிழச் செய்திருந்தாள். அதை பாராட்டும் விதமாக எந்த கடவுளை வேண்டுமானாலும் அழைக்கக்கூடிய ஒரு மந்திரத்தை உபதேசித்தார். ஒரு நாள் இந்த மந்திரத்தை பரிசோதித்து பார்க்க நினைத்தாள் kundhi. வெளியே சென்ற குந்தியின் கண்களில் சூரியன் அற்புதமாக உதயமாகும் காட்சி தோன்றியது. சற்றும் தாமதிக்காமல் சூரிய கடவுள் எனக்கு வேண்டும் என்றாள். சூரிய கடவுள் வந்தார். kundhi கர்ப்பவதியானால் குழந்தையும் பிறந்தது. கர்ணன் என்று அழைக்கப்பட்ட அந்த குழந்தையின் பிறப்பே அசாதாரணமான ஒன்று. விதியின் குழந்தையாகவே கர்ணனின் பிறப்பு இருந்தது. 14 வயதில் திருமணமாகாமல் தாயான குந்திக்கு சமுதாய சூழ்நிலையை எப்படி சந்திப்பது என தெரியவில்லை. குழந்தையை ஒரு மரப்பெட்டியில் வைத்து அவன் எதிர்காலம் என்ன ஆகும் என்றே தெரியாத நிலையில் ஆற்றில் விட்டாள். குந்திக்கு இது பெரும் போராட்டமாக இருந்தாலும் தீர்க்கமான நோக்கமுடைய பெண்ணாகவும் இருந்தாள். அந்நோக்கம் மட்டும் தெளிவாக இருந்ததால் எதையும் செய்ய துணிந்திருந்தாள் அவள். திருதராஷ்டிரனின் அரண்மனையில் தேர்ப்பாகனாக இருந்த அதிரதன் நதிக்கரை ஓரமாக இருந்த சமயத்தில் நதியில் அழகான ஒரு மரப்பெட்டி மிதந்து செல்வதை பார்த்தார். வேலைப்பாடுகள் மிகுந்த அந்த பெட்டியை மீட்டு கரையில் வைத்து திறந்தார். உள்ளே குழந்தை பார்த்ததும் ஆனந்தமடைந்தார். அவள் வரமில்லாத தனக்கு இது கடவுள் கொடுத்த பரிசு என்றே நினைத்தார். குழந்தையை தன் மனைவி ராதாவிடம் எடுத்துச் சென்றார். குழந்தையின் வரவில் இருவரும் பேருவகை அடைந்தார்கள். பெட்டியின் வேலைப்பாடுகளை பார்த்ததுமே இது சாதாரண வீட்டு குழந்தை அல்ல என்பதும் ஒரு அரசனோ அல்லது அரசியோதான் குழந்தையை கைவிட்டிருக்க வேண்டும் என்றும் முடிவு செய்தனர். அது யாரென அவர்கள் அறியாத போதும் குழந்தை இல்லாத தங்கள் வாழ்க்கையில் நிறைவை தரவே இந்த குழந்தை கிடைத்ததாக மகிழ்ந்தார்கள். பிரிக் கர்ணன் என்று அழைக்கப்பட்ட அந்த குழந்தையின் பிறப்பே அசாதாரணமான ஒன்று. விதியின் குழந்தையாகவே கர்ணனின் பிறப்பு இருந்தது. பச்சிளம் குழந்தையாக இருந்த போதிலும் அப்போதே காதுகளில் குண்டலமும் மார்பு பகுதியை சுற்றிலும் இயற்கையான கவசம் போன்ற அமைப்பும் கர்ணனுக்கு இருந்தது. பார்ப்பதற்கே அற்புதமாக இருந்தான். பேரன்புடன் குழந்தையை வளர்த்தாள் ராதா. தான் ஒரு தேரோட்டியாக இருந்ததால் கர்ணனுக்கும் தேரோட்ட கற்றுத்தர விரும்பினார் அதிரதன். ஆனால் கர்ணன் வில்வித்தை வீரனாக வேண்டும் என்று தகித்துக் கொண்டிருந்தான். அன்றைய காலகட்டத்தில் சத்திரியர்களுக்கும் போர்த்தொழில் செய்பவர்களுக்கும் மட்டுமே போர் பயிற்சியும் ஆயுத பயிற்சியும் பெற தகுதி இருந்தது. அரசனின் அதிகாரத்தை பாதுகாக்க இது ஒரு எளிமையான வழி. எல்லோரும் ஆயுதங்களை பயன்படுத்த அறிந்திருந்தால் அவற்றின் பயன்பாட்டில் கட்டுப்பாடே இல்லாத நிலை ஏற்பட்டுவிடும். சத்திரியனாக இல்லை என்ற காரணத்தால் கர்ணனை எந்த ஆசிரியரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. புறக்கணித்த துரோணர் அப்போது அந்த பகுதியிலே பெயர் பெற்ற வீரர்களில் ஒருவராக பரசுராமர் திகழ்ந்து வந்தார். அவரே துரோணரின் ஆசிரியர். தனது அஸ்திரங்களை துரோணரிடம் வழங்கும் முன் எந்த சத்திரியனுக்கும் இந்த சக்தி வாய்ந்த ஆயுதங்களை பற்றி கற்றுத்தரக்கூடாது என்று நிபந்தனையும் விதித்தார். சத்தியம் செய்த துரோணர் நேராக ஹஸ்தினாபுரம் சென்று இந்த ஆயுதங்களை எப்படி பயன்படுத்துவது என்பதை சத்திரியர்களுக்கு கற்றுத்தரும் அரச பதவியை பெற்றுக்கொண்டார்.
இதுதான் துரோணரின் குணம். உயர்வடைய விருப்பமுள்ளவர், கொள்கைப்படி வாழ்பவர், ஆனால் நேர்மை இல்லாதவர். எல்லா தர்மமும் சாஸ்திரமும் நீதிநெறிகளும் வேதங்களும் அறிந்தவர், ஆனால் கொஞ்சம் கூட மனயுறுத்தலே இல்லாதவர். பெரும் ஆசிரியர், ஆனால் குறுக்கு புத்தியும் பேராசையும் கொண்ட மனிதன். துரோணரின் கீழ் பயிற்சி துவங்கியது. கூடவே பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்குமான போட்டியும். துரோணர் ஹஸ்தினாபுரம் வந்து சேரும் முன் கௌரவர்களுக்கும் போர்க்கலைகளை கற்றுத்தந்து கொண்டிருந்தவர் கிருபாச்சாரியார். ஒரு நாள் பிள்ளைகள் சேர்ந்து பந்து விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்போதெல்லாம் பந்துகளை ரப்பர், தோல் அல்லது பிளாஸ்டிக்கில் செய்யும் வழக்கமில்லை. சாதாரணமாக கலை சட்டிகளை இறுக்கமாக பந்து போல சுற்றி தயார் செய்திருப்பார்கள். எதிர்பாராத விதமாக பந்து அருகிலிருந்த கிணற்றுக்குள் விழுந்தது. அந்த கிணற்றில் மிதப்பதை பார்த்துவிட்டாலும் அதை எப்படி வெளியே எடுப்பது என்று யாருக்கும் புரியவில்லை. ஏனென்றால் கிணறு ஆழமாக இருந்ததுடன் அதில் படிக்கட்டுகளும் இல்லை. அந்த வழியாக வந்த துரோணர் சூழ்நிலையை கவனித்தார். நீங்கள் சத்திரியர்கள்தானே என்று கேட்டார். ஆம், நாங்கள் சத்திரியர்கள்தான் என்றனர் பிள்ளைகள். அப்படியானால் உங்களில் யாருக்கும் வில்வித்தை தெரியாதா? அர்ஜுனன் முன்னே வந்து, நான் ஒரு வில்லாளி, இந்த உலகிலேயே சிறந்த வில்வித்தை வீரனாக விரும்புகிறேன் என்றான். துரோணர் அர்ஜுனனின் ஆவலை தூண்டும் வகையில், நீ ஒரு வில்லாளி என்றால் உன்னால் ஏன் இந்த பந்தை வெளியே எடுக்க முடியவில்லை என்றார். பிள்ளைகள் அனைவரும் ஒரே குரலில், வில்வித்தையை வைத்து கிணற்றுக்குள் கிடக்கும் பந்தை எப்படி வெளியே எடுப்பது என்றார்கள். பொறுங்கள், செய்து காட்டுகிறேன் என்ற துரோணர் சற்று உறுதியாக இருந்த ஒரு புல்லை எடுத்து கிணற்றுக்குள் கிடந்த பந்தில் துளைக்கும்படி எய்தினார். தொடர்ந்து புற்களை அடுத்தடுத்து ஒன்றன்பின் ஒன்றாக குத்தி நிற்கும்படி எய்த்து ஒரு உறுதியான கம்பு போல உருவாக்கினார். கையை எட்டும் தூரம் வரை எழுப்பிய அந்த போர்த்தொடரை வெளியே எடுத்து பந்தையும் அப்படியே மேலே வரச் செய்தார். பிள்ளைகள் துரோணரின் இந்த ஆற்றலை பார்த்து பிரமித்தார்கள். இது கிட்டத்தட்ட மாயாஜாலமாகவே அவர்களுக்கு தெரிந்தது. இந்த வித்தையை தங்களுக்கும் கற்றுத்தர வேண்டினார்கள். மறுத்த துரோணர், தன்னை குருவாக ஏற்றுக்கொண்டால் மட்டுமே அது நடக்கும் என்றார். பிள்ளைகள் அவரை பீஷ்மரிடம் அழைத்துச் சென்றனர். beesmar துரோணரை பார்த்ததுமே கண்டுகொண்டார். துரோணர் யார் என்பதை உணர்ந்த beesmar அவரது திறனையும் ஆற்றலையும் மெச்சி அடுத்த தலைமுறைக்கு அரசனை உருவாக்கும் ராஜகுருவாக அமர்த்தினார். துரோணரின் கீழ் பயிற்சி துவங்கியது. கூடவே பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்குமான போட்டியும். சில ஆண்டுகள் தொடர்ந்த பயிற்சியில் அனைவருமே பெரும் வீரர்களாக வளர்ந்தனர். ஈட்டியை கையாள்வதில் யுதிஷ்டிரன் அனைவரிலும் மிகச் சிறந்தவனாக விளங்கினான். தண்டாயுதத்தில் பீமனும் துரியோதனனும் சரிநிகர் சமமாக விளங்கினார்கள். தங்களுக்குள் மோதும் போதெல்லாம் யாருக்குமே வெற்றி கிடைக்காமல் ஒருவரை ஒருவர் வெல்ல முடியாமல் இருவரும் சோர்ந்து விழுவார்கள். வில்வித்தையில் அர்ஜுனன் தனித்து நின்றான். வாள்வித்தையிலும் குதிரை ஏற்றத்திலும் நகுலனும் சகாதேவனும் ஆதிக்கம் செலுத்தினார்கள். சிறந்த வில்லாளி ஆக வேண்டும் என்று விரும்பிய கர்ணன் துரோணரிடம் சென்றான். ஆனால் தேரோட்டியின் மகன் பிறப்பால் தாழ்ந்தவன் என்று அவமதித்து நிராகரித்தார் துரோணர். இது கர்ணனை ஆழமாக காயப்படுத்தியது. தொடர்ந்த பாரபட்சமும் சந்தித்த அவமானங்களும் நேர்மையான வெளிப்படையான மனிதனாக இருந்த கர்ணனை மட்டமானவனாக மாற்றியது. தேரோட்டியின் மகன் என்று யார் அழைத்தாலும் அந்த வார்த்தையை கேட்டாலே கர்ணனின் உண்மையான இயல்பு அதற்கு நேர்மாறான எந்த நிலைக்கும் கீழே இறங்கியது.
சத்திரியன் இல்லை என்று தூரோனர் நிராகரிக்கவும் தற்காப்பு கலைகளை கற்றுத் தருவதில் வல்லவராக இருந்த பரசுராமரிடம் செல்ல முடிவு செய்தான்.